பொதுவான விஷயங்கள் தான். அவர்களோட ஹிடன் அஜெண்டால் வந்து பின்னால பாஜக என்கின்ற ஒரு மதவாத சக்தி இருக்கிறது. அப்ப என்ன அழைச்சிருக்கிறாரு என்னன்னா அப்படின்னு பரபரப்பான சூழல். அப்ப சொன்னாரு, இல்லை இப்பதான் ஈழத்திலிருந்து தொலைபேசி வந்தது, இந்த செய்தி நான் இதுவரையிலும் யாருக்கிட்டும் சொல்லவில்லை, இது முதல் முதலாக உங்ககிட்ட சொல்றேன். ஆனால் இவர் முந்திக் கொண்டு விஜயை கைது செய்யக்கூடாது, அவர் என்ன செய்வார் என்று சொல்வதன் மூலமாகவே அங்கேயும் எதையோ தங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மறுக்க முடியாது.
vijay பக்கம் கூட்டணி அந்த மாதிரி ஏதாவது சொல்றீங்களா?
நிச்சயமா போகலாம். ஏன்னா நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் ஒன்று கத்தி கதறி பைத்தியக்காரா பைத்தியக்காரான்னு சொல்லி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உங்களுடைய தலைவர், அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் நீங்கள் நேரில் போய் பார்த்துருக்கணும்ல, அதானே சார் மாண்பு?
இல்லை, அது ஒரு கவலைக்குரிய ஒன்றுதான். அவர் உண்மையிலேயே உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பாரானால் அவர் உடல்நலம் நலம் பெற்று வர வேண்டும் என்று விரும்புகிறதில் நானும் ஒருவன். அதே நேரத்தில் நான் அங்கே போய் அவரை சந்திப்பதன் மூலமாக குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது. முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது முன் அனுமதி பெறாமல் அங்கே சென்றதின் காரணமாக அடி வாங்கியவர்களில் நானும் ஒருவன். இவர் சொன்னார்னு இவர் கூட போய் அங்கே போய் ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஒரு நெருக்கடி கொடுத்து அங்கே கல்லடி கம்பு செடி செருப்பு எல்லாம் வந்து விழுந்தால் அந்த அடி வாங்கினால் நானும் வருவேன். ஸோ அதுபோல் ஒரு முன்மாதிரியை உருவாக்கிடக்கூடாது என்ற ஒரு கரிசனமும் கூட. அவர் உடல்நலம் பெற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்தான். ஆனால் அவர் மருத்துவமனையில் படுத்ததன் மூலமாக ஒரு செய்தியை யாருக்கோ சொல்ல வருகிறார் என்பது ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனை அல்லது ஒரு ஐயம். அரசியல், தமிழக அரசியலில் ஐயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் அவர் இருக்கிறார். என்ன அப்படின்னா,
மருத்துவமனையில் அனுமதிங்கிறது இயல்பாக அவருக்கு ஒரு உடல்நல பிரச்சனை இருக்கலாம்.
அதில் என்னன்னா, தமிழ்த்தாய் தலைமை பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் புருக்லின் சென்று சிகிச்சை பெற்று இங்கேயும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் டாக்டர் மில்லர் வந்து தான் அங்கே அவருக்கு வந்து சிகிச்சையை கொடுக்குறார். அப்போது அந்த காலகட்டத்தில் ஒரு விழா ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த விழா என்னன்னா, சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டுகின்ற விழா. அந்த பெயர் சூட்டு விழாவுக்கு மருத்துவர்கள் ப பரிந்துரை செய்கிறாங்க, ஆலோசனை சொல்கிறாங்க, நீங்கள் இந்த விழாவில் போக வேணாம், உடல்நலம் ஒத்து வராது, உங்கள் நலம் அதுக்காக ஒத்து வராதுன்னு சொல்கிறாங்க. அண்ணா அந்த தடையை மீறி தான் அந்த அந்த விழாவில் பங்கேற்று விட்டு பேசுகின்ற போது சொன்னார், இந்த தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுகின்ற விழாவில் பங்கேற்பதன் மூலமாக எனக்கு ஏதாவது நேரிடுமேனால் அதை நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகின்ற அந்த கொள்கை சார்ந்த அரசியல் தான் அண்ணாவுடைய அரசியல். அந்த அரசியலை பின்பற்றுகின்றவர் தலைவர் வைகோவாக இருப்பாரானால் அக்டோபர் நாலாம் தேதி மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட நூற்றாண்டு விழா, செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட், குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் கடைசியாக காங்கிரஸ் மாநாட்டில் காஞ்சிபுரத்தில் திருவிக்கா அவருடைய தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது என்பதற்காக அந்த காங்கிரசிலிருந்து வெளியேறுகிறார். வெளியேறி காஞ்சிபுரத்திலேயே அதற்கான கூட்டத்தை கூட்டுகிறார். அதுதான் சுயமரியாதை இயக்கம். அதுதான் பிற்காலத்தில் பல்வேறு இயக்கங்களாக மருவி வந்திருக்கிறது. அப்போ அந்த நூற்றாண்டு விழாவில் அவருடைய சீடராக அல்லது அவருடைய பின்பற்றுகின்றவராக தலைவர் வைகோ அவர்கள் இருந்திருப்பாரானால் உடல் நலத்தையும் கடந்து அவர் அங்கே சென்று பேசிவிட்டு கூட வந்து மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்றிருக்கலாம் என்பது என்னுடைய செய்தி. சுயமரியாதை இயக்கத்தில் மாநாட்டில் நூற்றாண்டு கொண்டாடுகின்ற அந்த மாநாட்டில் பங்கேற்பதின் பங்கேற்காமல் ஏதோ ஒரு செய்தி யாருக்கோ சொல்லுகிறார், இந்த செய்தியை யாருக்கோ கடத்துகிறார் என்கின்ற ஒரு பொது ஐயம் தமிழ்நாட்டில் உருவா உருவாகி இருக்கிறது. அரசியல் களத்தில் இந்திய அளவில் அது பேசப்படுகின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதை கடந்து அக்டோபர் எட்டாம் தேதி தாயகம் அமைந்திருக்கின்ற ஆயிரம் அடி தூரத்தில் ராஜரத்னம் ஸ்டேடியத்து அருகாமையில் பொதுவுடைமை இயக்கங்கள் நடத்துகின்ற காசா மீதான யுத்தத்தை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரான தலைவர் தளபதி அவர்களே பங்கேற்கின்ற அந்த ஆர்ப்பாட்டம், அதிலும் இவர்கள் பெயர் கொடுத்து விட்டு போகவில்லை என்று சொன்னால் ஒரு சிறுபான்மை இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை நிறுத்துவதற்கான போராட்டம், ஒரு பொது அமைதிக்காக போராடுகின்ற இயக்கங்கள், ஒரு ஜனநாயக அமைப்புகள், ஆதரவு சக்திகள் இதில் கூட பங்கேற்காமல் புறக்கணித்தது, அதில் முதலமைச்சர் பங்கேற்கின்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்காமல் தலைவர் வைகோ அவர்கள் புறக்கணித்தது உடல்நலம் சார்ந்து என்று சொன்னால் அதை வரவேற்க வேண்டியது, அது உடல்நலம் பாதிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் சிறுபான்மை மக்களுக்கான இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்காமல் இதன் மூலமாகவும் யாருக்கோ செய்தியை கடத்துகிறார் என்கின்ற
உடச்சே பேசுவோம் சார், யாருக்கு
அது எல்லாருக்குமே தெரியும். இந்த இது இது பொதுவான விஷயங்கள் தான். அவர்களோட ஹிடன் அஜெண்டால் வந்து பின்னால் பாஜக என்கின்ற ஒரு மதவாத சக்தி இருக்கிறது. மதவாத சக்திகளுக்கு பாஜகவுக்கு சுயமரியாதை இயக்கம் என்றால் பிடிக்காது, திராவிடம் என்றால் பிடிக்காது. அவர்களுக்கு தான் சிறுபான்மை இஸ்லாமியர்கள் பிடிக்காது, சிறுபான்மை மக்கள் பிடிக்காது. எனவே அவர்களுக்கு ஏதோ ஒரு சமிகையோ எதையோ செய்தியோ சொல்ல வருகிறாரா என்கின்ற ஐயம் இயல்பாக எழுந்திருக்கிறது. அது பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் அவர்கள் தான் இருக்கிறார். ஆயிரம் அடி தூரத்தில் தான் தாயகம் இருக்கிறது. யாரையோ அனுப்புவதற்கு பதிலாக தலைவர் வைகோ ஒரு உடல்நலம் பாதிக்கப்பட்ட போது இன்றைக்கு பட்டத்து இளவரசரை போன்று முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் தாயகத்தில் தான் உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஏன் போகவில்லை? ஏற்கனவே கடலூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பங்கேற்கின்ற அனைத்து கட்சி நிகழ்ச்சியில் கூட இவர்கள் புறக்கணித்தார்கள் என்பது ஒரு செய்தி. இப்படி இருக்கின்ற போது இதில் ஏன் புறக்கணித்தார்கள், இதன் பின்னால் இருக்கின்ற அரசியல் என்ன என்பதை மகன் திமுக தான் உலகத்திற்கு சொல்ல வேண்டும், தமிழ் கூறும் நல்லகத்திற்கு சொல்ல வேண்டும். அரசியல் உலகம் எதிர்பார்க்கிறது என்ன பதில் சொல்ல போகிறார் என்பது.
இல்ல, அவங்க அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, நாங்க திமுக கூட்டணியில் தான் தொடர்வோம்.
திமுக கூட்டணியில் தான் தொடர்வோம் என்று சொன்ன அதே தலைவர் தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறிவாலயம் சென்று இருபத்தி ரெண்டு தொகுதியில் கையெழுத்து போட்டு, அன்றைக்கு நானும் அவர் கூட தான் போனோம். கையெழுத்து போட்டு விட்டு வந்து கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று ஒப்பந்தம் போட்டதற்கு பின்னாலும் வெளியேறிய இயக்கம் மதிமுக தலைவர் வைகோ. அப்பொழுதும் அவர் தான் பொதுச் செயலாளர். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பொடா சட்டத்தில் தலைவர் வைகோ அவர்களையும் மற்றும் ஒன்பது பேர்களை, அண்ணன் கணேசமூர்த்தி, புலவர் செவந்தியப்பன், அழகு சுந்தர் உள்ளிட்ட ஒன்பது பேரை ஐநூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் பத்தொன்பது மாதம் ஒன்னே முக்கால் வருடம் சிறையில் அடைத்தார்கள். அந்த கட்சியுடன் கூட்டணி போகின்ற போது நான் எது கடுமையாக எதிர்த்தவன். அப்பொழுது என்னை ஒரு நாள் வீட்டுக்கு வர வைத்தார். வீட்டில் நான் செல்கின்ற போது முதல் மாடியில் அக்கிலீஸ் என்கின்ற ட்ராய் என்கின்ற ஒரு அற்புதமான திரைப்படம், அது வந்து அக்கிலீஸ் என்கின்ற ஒரு வரலாற்று நாயகனுடைய திரைப்படம். அப்போ அந்த ஹடமன் என்கின்ற கிரேக்கத்து மன்னன் பேசுவான், யுத்தம் என்றால் வீரர்கள் சாவதும் அதை அரசியல் உலகம் பேசுவதும் சிலாகித்து பேசுவதும் தானே வாடிக்கை என்று அந்த பேசுகின்ற அந்த காட்சி அங்கே ஓடிட்டு இருக்குது. அப்போ என்னை அழைச்சிருக்கிறார் என்னன்னா அப்படின்னு பரபரப்பான சூழல். அப்போ சொன்னார், இல்லை இப்போதான் ஈழத்திலிருந்து தொலைபேசி வந்தது, அரசியல் பிரிவு தலைவர் நடேசன் பேசினார். என்னன்னா சொன்னார், இது மாதிரி திமுகவுடன் கூட்டணி போகக்கூடாது, அதிமுக கூட்டணி போக சொல்கிறாங்க. இந்த செய்தி நான் இதுவரையிலும் யாருக்கிட்டும் சொல்லவில்லை, இது முதல் முதலாக அவங்ககிட்ட சொல்கிறேன். அதிமுக கூட்டணி போக சொல்கிறாரு. அப்போ ஏற்கனவே எம்பி தேர்தலில் எப்படின்னா நீங்கள் நின்று நான்கு நான்கு தொகுதி வெற்றி பெற்று வந்திருக்கிறோமே, இப்போ ஏன் நீங்கள் அப்போ ஏன் அந்த விடுதலை புலிகள் இந்த செய்தி உங்களுக்கு சொல்லலைன்னு நான் கேட்டேன். அப்போது கூடுதலாக நான் இன்னொரு செய்தியும் கேட்டேன். அவர்கள் யுத்தத்தில் எந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் அல்லது என்ன நகர்வு மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அவர்கள் ஆலோசனை சொல்ல முடியுமா? முடியாது. அதே போல இங்கே என்ன கள அரசியல் என்பதை நான் சொல்லுவேன் உங்ககிட்ட என்ன பிரச்சனைன்றது. மாமல்லபுரத்தில் என்ன பிரச்சனை, செங்கல்பட்டில் என்ன பிரச்சனை, காஞ்சிபுரத்தில் என்ன பிரச்சனை, திருவள்ளூரில் என்ன பிரச்சனை, சென்னையில் என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டில் அங்கங்கே நான் தொடர்ந்து பயணமானதால் எங்கெங்கே என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். அப்போது இந்த பிரச்சனைகள் என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஆலோசனை சொல்வேன். அங்கே வன்னிக்காட்டில் அமர்ந்து கொண்டு அவர்கள் இங்கே எப்படி வியூகத்தை வகுக்க முடியும்? இதில் ஏதோ முரண்படுகிறது, எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு நான் அப்போவே பேசுனேன். ஆனால் இப்போ என்னன்னா புலிகள் இல்லை அது போல் ஒரு கதையை சொல்வதற்கு இப்போ ஏதாவது ஒரு கதையை அவர்கள் புனை புனையக்கூடும். அப்பொழுதும் அவர்கள் ரெண்டாயிரத்தால் இந்த எச்சரிக்கை மீறி அவர்கள் கூட்டணி வைத்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு மகன் திமுக படுபாதாளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது என்பதை அவரே மறுக்க மாட்டார். அவரும் இப்பொழுது பேசிக்கொண்டுதான் வருகிறார். எனவே இவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்வதன் மூலமாகவே இவர்களுடைய இடன் அஜெண்டா தெளிவாக தெரிகிறது. இவர்களுக்கு மறைமுகமாக ஏதோ ஒரு திட்டம் நிச்சயமாக இருக்கிறது. இல்லைன்னா இன்னைக்கு போய் vijay தூக்கி அவ்வளோ பேச வேண்டிய அவசியமே இல்லை தலைவர் வைகோ அவர்களுக்கு. vijay ஒரு சிறந்த நடிகர், ஒரு மாஸ் அவர் பின்னால் இருக்கு, ஒரு பெரிய கூட்டம் அவருக்கு இருக்கிறது. அதற்காக ஒரு நபர் ஆணையத்தை திமுக அரசு அறிவித்திருக்கிறது. அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு குழு அமைத்திருக்கிறது. உயர்நீதிமன்றமும் ஆஸ்ட்ராகா தலைமையிலான ஒரு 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 இன்வெஸ்டிகேஷன் குழு அனுப்பியிருக்காங்க. இப்ப இவங்க என்ன அப்படின்றது புலன் விசாரணை செய்து அறிக்கை கொடுத்திருப்பனால் நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஆனால் இவர் முந்திக் கொண்டு விஜயை கைது செய்யக்கூடாது, அவர் என்ன செய்வார் என்று சொல்வதன் மூலமாகவே அங்கேயும் எதையோ தங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவர் வைத்துக் கொண்டிருக்கார் என்பதை மறுக்க முடியாது.
vijay பக்கம் கூட்டணி அந்த மாதிரி ஏதாவது சொல்றீங்களா?
நிச்சயமா போகலாம். ஏன்னா அவங்க இப்போ பிளே பண்ற ஒரே கார்டே, விளையாடுகின்ற ஒரே அரசியல் கார்டே, தந்திரமே அங்கீகாரம். மதிமுகவுக்கு அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை பறித்தவர்கள் யார்? யாரும் இல்லை, வைகோவும் வைகோவுடைய மகனும் தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விசிகா ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியை பெற்றது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியை பெற்றது, அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு தொகுதியை பெற்றது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு ஒரு தொகுதியை பெற்றது, அதே போன்று கொங்கு பேரவை அது ஒரு ஒரு தொகுதியை பெறுகிறது. ஏன் மதிமுக ஒரு தொகுதியை பெற்றது? இரண்டு தொகுதியை பெற்றிருந்தால் கட்சிக்கான அங்கீகாரம் பெற்றிருக்கலாம். இரண்டு தொகுதி வாங்கினால் mallai sathya அந்த இடத்துக்கு சென்று விடக்கூடாது என்கின்ற கரிசனம்தான் இன்றைக்கு அங்கீகாரத்தை இழக்க வேண்டிய பரிதாபத்துக்குரிய நிலைமைக்கு மகன் திமுக செல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் இப்பொழுது அந்த அங்கீகாரத்திற்காக போராடுகின்றார்கள்.
அந்த இன்னொரு இடம் திமுக தர தயாரா இருந்துச்சா? இவங்க மறுத்துட்டாங்களா?
நிச்சயமா கேட்டிருக்கு, கேட்டால் கண் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒன் பிளஸ் ஒன், ஒரு ஒரு மேலவை ஒரு மக்களவை என்று கொடுத்தாங்க. அப்போ இப்பொழுது ஏன் நீங்கள் அதை கேட்கல? கேட்டால் நான் இருக்கிறேன், எனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சங்கடத்துக்கு வருவாங்க. எனவே எனக்கு கொடுக்கூட அன்புக்காக அங்கீகாரத்தை கூட அவங்க பலியிடுவதற்கு தயாராக இருந்தாங்க. இதுதான் நடந்தது. எனவே அவங்கள பொறுத்தவரையிலும் இப்பொழுது அந்த அங்கீகாரத்தை, அதுதான் திமுக அண்ணா பிறந்த நாள் விழாவில் அண்ணாவுடைய சிறப்புகள் சொல்லாமல் எளியவன் என் பொருட்டே அந்த மாநாடு முழுமையாக நடத்தி முடிச்சாங்க. காலை பிற்பகல் ஐந்து மணிக்கு துவங்கியவர்கள் ஏழரை மணிக்கெல்லாம் முடிக்கிறாங்க. பேசிய அத்தனை பேரும் என்னை என்னை குறிவைத்து தான் தாக்குனார்கள் என்று சொன்னால் அப்ப நான் எவ்வளவு பெரிய பலமான ஆள் என்பது அவர்களே உலகத்துக்கு உணர்த்துகின்ற செய்தி. இதெல்லாம் நான்
ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளோ, உங்க மேல ஏன் அவ்வளோ கோபம் இருக்கணும்?
கோபம் இல்லாமல் இருந்தால் அவங்க என்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு தனி மனிதன், நான் ஒரு தனி மனிதனாகவே அவர்கள் வைத்துக் கொண்டால் கூட நான் இட்ட பதிவு ஒரு பதிவு. என்னை கட்சி விட்டு நீக்கி அன்று எனக்கு காஞ்சிபுரத்திலும் மாமல்லபுரத்திலும் செங்கல்பட்டிலும் பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க, இனிப்பு கொடுத்து கொண்டாடுகிறார்கள். நான் கலங்கினேன். என்றைக்கு கலங்கினேன் என்று சொன்னால், என் மீது என்னுடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால அறம் சார்ந்த அரசியலை களங்கப்படுத்துகின்ற விதத்தில் என் மீது துரோகப்பழியை போட்ட அன்றைக்கு நான் உடைந்து கண்ணீர் விட்டு கதறினேன், மாற்றமில்லை. ஆனால் என்னை கட்சி விட்டு நீக்கிய போது நாங்கள் அதை மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். காரணம், இனி அவர்களோட சகோதர சகவாழ்வு இல்லை என்கின்ற ஒரு சூழல் வருகின்ற போது இனி சுதந்திரமாக செயல்படுவோம் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருந்து அதை நாங்கள் கொண்டாடுகின்ற போது நான் இட்ட தலைப்பு, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது முண்டாசு கவிஞன் முறுக்கு மீசை புலவன் எட்டயபுரம் பாரதி உச்சரித்த வார்த்தை. அந்த வார்த்தை ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான வார்த்தை. ஒரு தனி மனிதன் ஒரு அரசை எதிர்த்து, ஒரு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கொடுக்கின்ற அந்த கூக்குரல், அது போர்க்குரல். அந்த போர்க்குரலை நான் கொடுப்பது நியாயம்.
ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு கட்சி, அந்த கட்சி என்ன நோக்கி வைக்கிறது என்று சொன்னால், ஒரு மாநாட்டில், அவ்வளோ பெரிய மாநாட்டில் அண்ணாவை பற்றி பேசாமல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் என்று கத்தி கதறி பைத்தியக்காரா பைத்தியக்காரான்னு சொல்லி இப்போ நீங்கள் அவர் பைத்தியம் ஆயிட்டாரோ என்ற நிலைமைக்கு நாட்டு மக்கள் பார்க்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எனவே என்னை நோக்கி தான் அவருடைய எல்லா நகர்வும் நடந்து கொண்டிருக்கின்ற போது அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் சித்தமாக இரு களம் தயாராக இருக்கிறது. ஆனால் அவருடைய அணுகுமுறையை நாங்கள் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அரசியல் நகர்வு என்பது மோசமான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவர்களை நம்பி இருக்கின்ற இன்னும் கொஞ்சம் பேரையும் பெரிய பாதாளத்தில் தள்ளுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் ஒரு பதினஞ்சு தொகுதி இப்போ கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த பதினஞ்சு தொகுதி திமுக தருமா என்பது கேள்விக்குறி. அண்ணா திமுக ஒருவேளை தரலாம், வாய்ப்புகள் இருப்பதாக கூட சொல்றாங்க. காரணம், பாஜகவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய ஒரே ஒற்றை செய்தி என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியிலிருந்து ஒரே ஒரு செங்கல் உருவனா கூட போதும், அது பெரிய பலமாக வெற்றியாக கொண்டாடலாம் அப்படின்ட்டு நேற்று முன்தினம் கூட பாஜகவுடைய தலைவர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. மிகப்பெரிய தலைவர்கள்லாம் எங்கள் கூட வரப்போறாங்கன்னாங்க. அந்த தலைவர் ஒருவேளை வைகோவாக இருப்பாரா கூட என்ன தூண்டுகிறது, அதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். எனவே அவருடைய அரசியல் நடவடிக்கை எல்லாமே மர்மமாகத்தான் இருக்கிறது. அந்த மர்மத்தை விரைவில் இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல எல்லாம் தெரிஞ்சிடும்.
உங்களுக்கு பின்னாடி திமுக இருக்குன்னு சொல்றாங்க.
நிச்சயமாக திமுக என் மீது இயக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நாங்கள் இன்ன வரலும் என்னை நீக்கி இருக்கிறாங்க. நான் திமுகவையோ யாரையும் நம்பி சந்திக்கவும் இல்லை, பேசணும் கிடையாது. ஆனால் என் பொருட்டு திமுகவுக்கு எந்த தர்ம சங்கடமும் வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம், திராவிட மாடல் பொற்கால ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். முத்துரத்னம் போனதற்கே ஒரு மிகப்பெரிய விமர்சனங்களை இவங்க முன்வைத்தாங்க. அப்போ நான் இன்னும் போனால் அதை காட்டி அவர்கள் வெளியேற வேண்டும் என்பது அவருடைய திட்டம். Mallai Sathya திமுக பக்கம் போனால் எங்கள் கட்சியை அழிப்பதற்கு திமுக முயற்சி செய்கிறது, எனவே நாங்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம். அதுதான் அவங்களுடைய ட்ரம்ப் கார்டு.
அவங்க வெளியில போனாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க உள்ள போலான்றது உங்களோட பிளான்னு சொல்றாங்க.
இல்லை, அது என்னன்னா என்னை காட்டி அவர்கள் வெளியேறணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை அது நடக்கலைன்னா அங்கீகாரம் கிடைக்கணும், எங்கள் கட்சிக்கு அங்கீகாரம் வரணும், அதுக்காக நாங்கள் வெளியேறணும், வெளியேறுவாங்க. அதற்கு பின்னால் நடைபெறுகின்ற அரசியல் என்பது உலகம் பார்க்க போகிறது, என்ன நடக்கும் போது என்ன நடக்கிறது என்பது.
உங்களுடைய அடுத்த திட்டம் என்ன? கட்சியோட கொடி அறிமுகப்படுத்துனீங்க, கட்சி அடுத்த கட்டமா என்ன பண்ண போகுது? உங்களுடைய பயண திட்டம் தான் என்ன?
தமிழ்த்தாய் தலைமை பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த செப்டம்பர் பதினஞ்சில் காஞ்சிபுரத்தில், அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த நாள் விழாவை நாங்கள் கொண்டாடினோம். அது மாநாடு அல்ல, பிறந்த நாள் விழா. சில ஆயிரம் பேர் அதில் பங்கேற்றார்கள். அண்ணா காலத்து அரசியல் தலைவர் ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் அதில் பங்கேற்றது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள், அதே போன்று பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள், அண்ணன் புலவர் செவந்தியப்பன் அவர்கள், டிஆர்ஆர் செங்குட்டுவன் அவர்கள், அழகு சுந்தரம், அதே போன்று வல்லம் பஷீர், கரத்தே பழனிசாமி, பாண்டியராஜன் உள்ளிட்ட பல தோழர்கள் பங்கேற்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு சக்தியாக இருக்கிறது. அன்றுதான் நாங்கள் எந்த திசையில் பயணிக்கப் போகிறோம் என்பதை உலகத்துக்கு காட்டுகின்ற விதத்தில் எங்களுடைய கொடியை அறிமுகப்படுத்தினோம்.
ஒரு பாகம் கருப்பு, மூன்று பாகம் சிவப்பு, அதில் ஏழு நட்சத்திரங்கள். அந்த ஏழு நட்சத்திரமும் ஏழு திசைகளை காட்டுகின்ற தமிழ்நாட்டின் அரசியல், இந்தியாவின் அரசியல், உலக அரசியலுடைய திசை வழி போ தீர்மானித்த மாக சிறந்த ஆளுமைகள் திராவிட இயக்க தலைவர்கள் ஐவர். அதில் சர்பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், நடேசனா, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, இந்திய அரசியல் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், உலக அரசியல் கார்ல் மார்க்ஸ். இதுதான் எங்களுடைய ஏழு நட்சத்திரம் சொல்லுகின்ற செய்தி. இந்த கொடி இதுவரையிலும் பார்த்த கொடிகளுக்கு ஒரு மாற்றாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த கொடியின் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு வருகிறது. நான் சமீபத்தில் ஜெனீவாவில் ஐநா மன்றத்தினுடைய உலக மனித உரிமை ஆணையத்தில் நான் பேச சென்றபோது கூட அந்த கொடியை அந்த மனித உரிமை ஆணையத்துக்கு முன்பாக நூற்றுக்கணக்கான நாடுகளுடைய கொடி பறக்கின்ற அந்த இடத்தில் நான் எங்களுடைய கொடியை பிடித்தேன். அப்போ கூட அங்கே இருக்கிற போராட்ட களத்தில் இருந்த பலஸ்தீன விடுதலைக்காக போராடுகின்றவர்கள் பல பேர் அங்கே வந்திருந்தாங்க. அவங்களாம் கூட கேட்டாங்க, இது எந்த நாட்டு கொடி அப்படின்னாங்க. இல்லை, இது நாங்கள் ஒரு அரசியல் கட்சியுடைய கொடி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் உலக அதிசயங்கள் ஒன்றாக இருக்கின்ற பாரிஸ் ஈஃபில் டவரில் என்னுடைய நண்பருடைய மகன் தினேஷ் அந்த கொடியை அங்கே பிடிச்சார். அதே போல் இப்போ சமீபத்தில் மலேசியாவில் இரட்டை கோபுரம், அது தமிழர்களால் கட்டப்பட்ட அனந்தகிருஷ்ணனுக்கு சொந்தமான அந்த கட்டடத்துக்கு முன்பாக தம்பி தேசிங்கும் சுப்பிரமணியம் அந்த கொடியை பிடித்தார்கள். ஆக கொடி உருவாக்கப்பட்ட உடனே உலகத்தின் பல மூலைகளுக்கு நாங்கள் கொண்டு சேர்த்திருக்கிற கடமை செய்திருக்கிறோம். நாங்கள் துவங்க போகின்ற அமைப்புக்கான தே பேர் வந்து நவம்பர் இருபதாம் தேதி அறிவிக்க இருக்கிறோம். ஏன் இருபது என்று நீங்கள் கேட்பீர்களானால், தென்னிந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஆக சிறந்த ஒரு மக்கள் இயக்கம் அன்றுதான் பூ பெய்தது, அன்றுதான் அதற்கு பெயர் வைக்கப்பட்டது. அதனுடைய பெயர் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி, சரியாக நூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் துவங்கப்பட்டது. அந்த நாளில் எங்களுடைய பயணம் சரியான பயணம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் அந்த நாளில் எங்களுடைய பெயரை தலைநகர் சென்னையில் அறிவிக்க இருக்கிறோம். நாட்டு மக்கள் எங்களுக்கு நல்லாது தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த களத்தில் நாங்கள் உறுதியாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சமீபத்தில் இந்த கரூர் துயரம் பார்த்துருப்பீங்க சார். அதில் இந்த சிபிஐ வழக்காக இருக்கட்டும், தாவேக்காவினுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், vijay, இந்த நிகழ்வுகள் எல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
நடிகர் vijay தவெகவுடைய தலைவர், ஒரு நான் சொன்னது போல் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நட்சத்திரம் அவர். அவரை பின்பற்றுகின்றவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள், அதுவும் இளம் தலைமுறையில் ஏராளமாக இருக்கிறார்கள். நான் பலமுறை சொன்னதுதான், அவர்கள் இன்னும் ரசிகர்களாகவே இருக்கின்றார்கள், அவர்கள் இன்னும் ஜனநாயகப்படுத்தப்படவில்லை, அரசியல் படுத்தப்படவில்லை என்பது தொடர்ந்து நான் சொல்லி வருகின்ற செய்திகளில் ஒன்று. ஏனென்று சொன்னால், இரண்டு மாநாடுகளை அவர் நடத்தியிருக்கிறார். அந்த மாநாடுகளிலும் ஒரு தலைவர் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் என் எனக்காக பேசுகிறார், என் தலைமுறைக்காக பேசுகிறார், வருங்கால தலைமுறைக்காக அவர் திட்டங்களை சொல்ல போகிறார். அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை ஒரு ஒரு பெண் விழுந்தால் அந்த சத்தம் எதிரொலிக்கின்ற விதத்தில் அமைதி நிச நிசப்தம் நிலவ வேண்டும். தலைவன் பேசுவதை அந்த மக்கள் உள்வாங்கிட வேண்டும். ஆனால் vijay பேசுகின்ற போது யாரும் கேட்டதாக நான் கவனிக்கவில்லை. அவர் பாட்டுக்கு மைக்கில் பேசிட்டு இருக்கிறார், இவங்க பாட்டுன்னு ஒரே விசில் அடிச்சுன்னு கை தட்டிக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் அந்த ரெண்டாம் மாநாட்டில் பார்த்தா ரேம்பில் நடந்து அவர் திரும்ப போகிறதுக்குள்ள அந்த கூட்டம் வெளியேறதை நான் பார்த்தேன். அப்போ அந்த கூட்டத்தை இன்னும் அரசியல் படுது, ஒரு காட்டாட்டு வெள்ளம் போல் வலுகிறது. இது நேராக போய் கடலில் கலந்துடக்கூடாது. இது ஒரு மாபெரும் இளைஞர் சக்தி. இந்த சக்தியை பயன்படுத்தி தமிழ்நாட்டுடைய அரசியலை கூர்த்திட்ட வேண்டும். அது vijay, நடிகர் தலைவர் vijay செய்வார் என்று நம்புகிறோம். நம்ப தமிழ்நாட்டின் நலன் சார்ந்தவர்கள் சிந்திக்க வேண்டிய செய்திகளில் ஒன்று, மாற்றுக்கருத்து இடமில்லை. ஆனால் அவர்கள் இன்னும் ரசிக மனப்பான்மையிலேயே இருக்கிறார் என்பதுதான் வேதனைக்குரிய ஒன்று. எனவேதான் அந்த நாற்பத்தோரு மரணங்கள் நடந்தது. நான் அப்பொழுது மலேசியாவில் இருந்தேன். மலேசியாவில் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்துடைய நிகழ்வில் நான் பேசுகின்ற போது கூட இந்த செய்தியை எனக்கு முன்பாக பேசிய அமைச்சர் பேசிய போது நான் இந்த செய்தி குறித்து பேசினேன். ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த திரைப்படம் நான் நினைக்கிறேன். ஸ்ரீபிரியா அதில் நாயகியாக நடிச்சிருப்பாங்க, நடிகர் சிவகுமார்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படம் காட்சிப்படுத்துகின்ற போது அந்த திரைப்படத்தை நடிக்கின்றவர்களாக அந்த ஒவ்வொரு திரைப்ப ஒரு திரையரங்குக்கு போனோம். அதில் ஒரு திரையரங்குக்கு அந்த ஆடும் கொண்டு செல்லப்பட்டது. ஆடு ஒரு பெரிய லாரியில் கொண்டு போய் அங்கே நிற்க வைக்கிறாங்க. ஆடு கம்பீரமாக நிற்கிறது. அதை பார்ப்பதற்கு மக்கள் கூட்டமாக நிற்கிறாங்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் நான் நினைக்கிறேன், அவர் தான் எழுதினார், ஆட்டுக்கார் அலமேல் நடித்த ஆடு கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது, ஆனால் மனிதர்கள் தான் மந்தையாக நின்று கொண்டிருந்தார்கள் என்பது. இதுதான் திரைத்துறையின் மீதான மோகம். இந்த மோகம்தான் நாற்பத்தோரு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறது. நடிகர் மீதா அல்லது காவல்துறை மீதா அரசு மீதா என்பதனை காட்டி கடந்து ஒரு சமூகத்தின் பொறுப்புணர்ச்சி எங்கே போச்சு? ஒரு நடிகர் வராருன்னா வீட்டில இருந்து பாருங்க, இல்லை தொலைக்காட்சியிலிருந்து பாருங்க, நூக்கன் கார்னர் காட்டுறாங்கல்ல, ஏன் அதை பார்க்காமல் அவர் நேரடியாக பார்க்க போகணும்னு நினைக்குது? அது கை குழந்தைங்களா எடுத்து போய் சாகடிச்சிருக்காங்களே. ஆக இந்த மோகம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு நடி அதுதான் கேரளாவுடைய ஆக சிறந்த நடிகர்கள் ஒன்று மம்முட்டி சொன்னார், நீங்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது என்று கேட்டபோது அவர் சொன்ன பதில் உண்மையாக இன்னைக்கு இருக்கிற தமிழ்க்கூறு நல்லுலகம் சிந்திக்க வேண்டியது, அரசியல் உலகம் சிந்திக்க வேண்டியது. அவர் சொன்னார், எங்கள் நாட்டு மக்கள் தங்கள் தலைவனை திரையில் பா தேடுவதில்லை, தரையில் தேடுகிறார்கள் என்று சொல்வார். ஆக இந்த நாட்டுக்காக உழைத்த எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் செல்வதை கடந்து ஒரு நடிகர் வருகிறார், அரசியல் பண்படுத்த போகிறார் என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் இது போன்ற உயிர்கள் பலியிடுவது என்பது கவலைக்குரிய ஒன்று. அதற்காக உடனடியாக இரவோடு இரவாக மாண்புமிகு தமிழ்நாடு தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் போய் சென்று உடனடியாக தேவையான பணிகள்லாம் உதவிகள்லாம் செய்திருக்கிறாரு. உயிரிழந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உதவி கொடுத்திருக்கிறாரு.
காயம்பட்டவர்களுக்கான உயர் சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. இறந்தவருடைய உடல்கள் உடற்கூராய்வு செய்து உடனடியாக அவர்களுடைய குடும்பத்திற்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னும் என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அவ்வளவும் செய்திருக்கிறாங்க. உடனடியாகவே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒன்று அறிவிச்சிருக்கிறாரு. அவங்க என்ன அறிக்கை கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அவங்க அந்த களத்தில் இருந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில நீதிமன்றம் ஒரு குழு அழைக்கிறது. புகழ்பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ஆஸ்ட்ரா கார்க், அவர் ஒரு நேர்மையான அதிகாரி, அவர் தலைமையில் ஒரு குழு அறிவிக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் அழைக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. இங்க கடுமையான கண்டனத்துக்கு தவெக ஆட்படுகிறது. மனிதாபிமான முறையில் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள், ஜனநாயக பண்பு இல்லாமல் நீங்கள் நடந்து கொண்டிருக்கின்றீர்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய கண்ணீரை துடைக்க நீங்கள் மறுத்தீர்கள். இப்போது நான் கேட்கிற கேள்வி இதுதான். பிரச்சனை நடந்து இத்தனை நாள் ஆச்சு. vijay அங்கே சென்று பார்ப்பதற்கு முடியாமல் கூட இருக்கலாம். காரணம், ஒரு கூட்டம் அவரை பார்ப்பதற்கு வரும். அந்த நாற்பத்தோரு குடும்பங்களை இங்கே அழைச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டில் பேசுறதுக்கு என்ன சார் குறைஞ்சிட்டு போயிடுது? அந்த நாற்பத்தோரு குடும்பங்கள் நாற்பத்தோரு கார் வச்சு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் சந்தித்து பர்சனலாக ஒவ்வொருத்தராக சந்தித்து உங்களுடைய குறைகளை நீங்கள் கேட்டிருக்கலாம். என்னால் இது மாதிரி நடந்துருச்சு, எனக்கு கவலை அளிக்கிறது என்கின்ற அந்த கவலையாச்சு அவர் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் அதுக்கு மாறாக நான் மீண்டும் அங்கே போவேன் அப்படின்ற அடம்பிடிப்பதெல்லாம் மீண்டும் பிரச்சனையை கிளறுவதாகத்தான் இருக்கும். தமிழ்நாட்டுடைய காவல்துறை என்பது ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை. இவர்களுக்கு நிகரான புலன் விசாரணை யாரும் செய்ய முடியாது என்பது நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
ஆனால் இந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் அந்த கட்சி நிர்வாகிகளை அவங்க எதுவும் கைது பண்ணவே இல்லை.
தலைமறைவாயிட்டாங்களே, அதான பிரச்சனை. ஓடி ஓடி
ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைன்னு சொல்கிறோம், இவங்களை கண்டுபிடிக்க முடியலையான்ற கேள்வி வந்து
இல்லை, தலைமறைவானாங்க, அதுல இல்லாம இல்லை. இதுல கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, நீதிமன்றம் ஒரு ஒரு குழு அறி அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழு அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இதில் யார் குற்றவாளிகள், யார் கைது செய்யப்படணும்னு தெரிவிச்சா உடனே கைது செய்ய போறாங்க. அதில் அவங்க எதுவும் பின்வாங்க போறதில்லை. அரசு அதை நோக்கி தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவரை கைது செய்யலை என்பதெல்லாம் கடந்து தேவையானவர்களை கைது செய்தாங்க. அந்த மாவட்ட தலைவரை கைது செஞ்சிருக்காங்க, இன்னும் கூடுதலாக ரெண்டு மூணு பேர் கைது செய்திருக்காங்க. மற்றவங்களாம் அதில் சேர்க்கப்பட்டால் அவங்கள கண்டிப்பாக கைது செய்வாங்க என்பதான் சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்பதில் எந்த மாற்று கருத்து. அதை the rule of law என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டத்தை தமிழ்நாடு அரசு சரியாக பின்பற்றுகிறது என்பதில் மாற்றுக்கிறது இடமில்லை.
இப்போ இந்த நிகழ்வுக்கு அப்புறம் vijay மேலே எந்த ஒரு வெறுப்போ எதிர்ப்போ அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் தரப்புல இருந்து இருக்கிற மாதிரி தெரியல. இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நிகழ்ந்த பிறகும் மக்கள் vijay மேல ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை வச்சிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பலரும் பலர் அப்படி இருக்கலாம். ஆனால் சிலர் அதுலேருந்து விலகி விலகிய காட்சி, தாவைக்காலேருந்து விலகிறாங்க, மாற்றுக் கட்சியில் போகிறாங்க. இது அவருடைய பொறுப்பட்ட தன்மைன்னு பேசுறதும் நம்ம சமூக ஊடகத்தில் பார்க்குறோம். ஆக அந்த குறைகளும் இல்லாமல் இல்லை, ரெண்டுமே சம தான் இருக்குது. ஆதரவும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது. எனவே இதை வந்து தவெக தலைவர் தான் புரிஞ்சிட்டு தன்னுடைய திசை பயணத்தை மாற்றிக்கொள்ளணும். இப்போ நீங்கள் வந்து சிபிஐ நீங்கள் கையில் வச்சுட்டீங்க. இப்போ இதன் மூலமாக என்னன்னா இந்த வழக்கை நீர்த்து போக செய்யலாம், கால நீட்டிப்பு செய்யலாம். இப்போ நீதிமன்றம் இப்போ சிபிஐ விசாரணை நடத்தி உடனடியாக அவங்க போய் நீதிமன்றத்தில் சாட்சி அது செலுத்த முடியாது. அவங்களுக்கு கூடுதலாக ஒரு நீதிபதி அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமிச்சிருக்காங்க. அவங்க தான் அதை மானிட்டரிங் பண்ணுவாங்க, கண்காணிப்பு பண்ணுவாங்க. அப்போ அவங்க கண்காணிப்பு பண்ணி இது இன்னும் ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி இது என்ன கடைசியாக நீர்த்து போகின்ற வேலையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஒருவேளை அரசியல் உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற ஐயம் சிபிஐ வைத்து தான் ஒருவேளை விஜயை தங்களுடைய கூட்டணிக்கு சேர்ப்பதற்கு பாஜக முயற்சி செய்கிறதோ.
வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
எதையும் மறுப்பதற்கு இல்லை, எதையும் நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்லிட முடியாது.
கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு பிஜேபியை.
அது வந்து நாற்பத்தோரு உயிர்கள் பலி போவதற்கு முன்பாக நடந்திருக்கலாம். இப்போ அவங்க உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, யார் யாரெல்லாம் சந்திச்சிருக்காங்கன்ற செய்திகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா. இப்போ அரசியல் என்பது அந்தந்த நேரத்துக்கான தேவைகள் தான். அந்த நேரத்தில் அப்படி பேச சொன்னோம், அதுதான் மாக்கியவெல்லி கோட்பாடு. அதை தான் ஏற்கனவே vijay சொல்லியிருக்காரு, ஏன் ஜஸ்டிஃபை the means அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். நான் அதை கூட கோடிட்டு காட்டியிருக்கிறேன். அப்போ அந்த மாக்கியவெல்லி சித்தாந்தம் என்பது அரசியல் வந்து அந்தந்த காலத்திற்கான தேவைகள். அப்போ சொன்னோம் சரியா இருந்தது, இப்போ இதுதான் சரியா இருக்குது, எனவே இதை பின்பற்றுகிறோம் என்று கூட அவர் கடந்து போகலாம், வாய்ப்பு இருக்கு.
காம்ப்ரமைஸ் ஆயிடுவார்னு
ஏன்னா சிபிஐ வச்சிருக்கிறதே இது போன்ற அரசியல் நெருக்கடிகள் கொடுப்பதற்காக கூட இருக்கலாம். ஒருவேளை அதை வைத்து கூட பாஜக அதிமுக தவெக கூட்டணி வந்தாலும் வரலாம், மறுப்பதற்கு இல்லை.
இறுதியாக ஒரு கேள்வி சார், உங்களுடைய எல்லா அறிக்கைகள்லையும் புயலின் முகங்களே பூகம்பத்தின் விதைகளே அப்படின்னு சொல்லி தான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ், லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே தொடங்குறீங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, அது என்னன்னா, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதுகின்ற போது உடன்பிறப்பேன்னு எழுதுவார், அண்ணா தம்பிக்கு அப்படின்னு எழுதுவார். அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, புயல் என்பதும் பூகம்பம் என்பதும் ஒரு ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குகின்ற ஒரு சக்தி. அந்த மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சக்தி அரசியலில் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கேள்வி கேட்கின்ற அந்த போர்க்குணம் தான் புயலின் முகமாக இருக்கிறது. அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுகின்ற அந்த போர்க்குணம் தான் பூகம்பத்தின் விதையாக இருக்கிறது. இதை குறித்து தான் நான் என்னுடைய முகநூல் பக்கங்களையும் எதுவாக இருந்தாலும் புயலின் முகங்களை பூகம்பத்தின் விதைகளை வணக்கம் என்று எழுதுவேன். அது நான் தொடர்ச்சியாக சில ஆண்டுகளாகவே எழுதிட்டு வரேன். அது இப்பொழுது அது பலராலும் பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. பலர் கூட என்ன நீங்கள் புயல் பூகம்பெல்லாம் போட்டுன்னு இருக்கீங்க, தவறுங்களாம் அப்படின்னாங்க. எது ஒரு காலகட்டத்தில் ஒரு முரணாக இருந்தது, இன்னைக்கு அதுதான் ஒரு பாதையாகவே தெரிகிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. பாடல் கூட இப்போ எங்களுடைய தோழர் சேலத்தை சேர்ந்த ஆனந்தராஜ் அவர்கள் கூட ஒரு பாடல் எழுதினார். அதில் தான் புயலின் முகமாய் புறப்படும் பூகம்பத்தின் விதையாய் புறப்படுன்னு ஒரு அற்புதமான பாடலை தந்திருக்கிறார். எனவே ஒரு மாற்றத்திற்கான அரசியல் இந்த ரெண்டு காரணிகளும் இருக்கும் என்பதுதான் அந்த சொல்லாடலை நாங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வருகிறோம்.
நன்றி சார்.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.